திமுகவுடைய திராவிட மாடல் விடியல் அரசு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆறே மாசத்துல நாங்கள் என்னெல்லாம் சொன்னோமோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்டோம். ஆக நாங்கள் சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி பஞ்சு பேசினாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஏடா கலைஞர் மகன், அங்கதான் டவுட்டே வந்துச்சு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
சொல்வதைத்தான் செய்வேன், செய்வதைத்தான் சொல்லுவேன்னாரு. ஆறு மாசத்துல தொண்ணூறு விழுக்காடு வாக்குறுதினாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்தில் தொண்ணூத்தி மூணு விழுக்காடு வாக்குறுதினாரு. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வாக்குல தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வாக்குறுதினாரு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதினாரு. திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொங்கல் சமயத்துல நாங்க ஏதோ ஒன்று ரெண்டு செய்யாம விட்டுருப்போம், ஆக அதையெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்க கூடாது, ஆக நாங்க செஞ்சதைத்தான் பேசினாரு. ஒன்னு ரெண்டு செய்யாம விட்டுருப்போம்னு சொன்னார்ல, ஒன்னு ரெண்டு தான் செஞ்சிருக்காரு. ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் தெரியும் திமுக ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லிச்சு, என்ன செய்யலைங்கிறது. திமுகவோட தேர்தல் வாக்குறுதி டி டபிள்யூ டபிள்யூ டாட்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற, அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.